ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொட்டைப்பாக்கோட நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா காலப்போக்கில் நம்ம மறந்து போன விஷயங்களில் அந்த கொட்டைப்பாக்கும் ஒன்றுங்க. இதை வெற்றிலையோடு சேர்த்து வந்து சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி வந்து அதிகமாகும். இதை நல்லா சுட்டு பொடியாக்கி பல் விளக்குனாங்க அப்படின்னா பல் வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். சொத்தை பல்லை வராதுங்க. பல் நல்லா ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இதை சாப்பிட்றதுனால தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் செயல்படுறதுக்கு இது துணை புரியுங்க. இப்போ இருக்கிற உணவு பழக்கங்கள், உடல் சூடு காரணமாக அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் முடியாமல் கஷ்டப்படுறாங்க நிறைய பேர் இருக்கீங்க. துவப்புத்தன்மை துவப்புத்தன்மை கொண்ட எல்லாமே விந்தணுக்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடியதுங்க. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தி நாடி நரம்புகளை வலுவேற்றி காமத்தை பெருக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்கு. அதே நேரத்தில் வேர்வை நாற்றத்தை வந்து போக்கக்கூடியதுங்க. இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஓட்டையை போட்டு நீங்கள் அந்த ஒரு மூணு கொட்டைப்பாக்கை வந்து உள்ளே ஊற வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லும் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா இரவு தூங்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வாழைத்தண்டோடு சேர்த்து வந்து இந்த கொட்டைப்பாக்கையும் சாப்பிடணும். அது நல்லா ஊறி போய் இருக்கும். அதனால் அந்த வாழைத்தண்டோடு சேர்த்து இந்த கொட்டைப்பாக்கையும் சேர்த்து சாப்பிடணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும். விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்து கெட்டியாகும், விந்து முந்துதலை தடுக்கும், உடல் வலிமையாகும். இது ரொம்ப முக்கியம். அடிக்கடி யூரின் வரவங்க, தும்மும் போது இருமும் போது யூரின் லீக் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கொட்டைப்பாக்கை ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் குடிச்சிங்க அப்படின்னா இந்த யூரின் லீக் ஆகுது உங்களுக்கு சரியாயிருங்க. ஆனால் கொட்டைப்பாக்கு வந்து ரொம்பவே தாம்பத்தியத்துக்கு சம்மந்தமான பிரச்சனை அனைத்தையுமே வந்து போக்குறது போக்குறதுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா அந்த கொட்டைப்பாக்கு தாங்க. இது வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளையும் இல்லாத ஒரு இயற்கையான, அதாவது பெரியோர்கள் நமக்கு தந்த ஒரு பொக்கிஷம் கூட சொல்லலாம். இது வந்து காலப்போக்கில் நம்ம மறந்துட்டோம். முன்னாடியெல்லாம் திருமண விழாக்கள் அந்த மாதிரி வே ஒரு ஃபங்க்ஷன் வீடு அப்படின்னாலே கொட்டைப்பாக்கும் வெற்றிலையும் தான் இருக்கும். இப்போல்லாம் வந்து கொட்டைப்பாக்கே இல்லை. நம்ம வந்து தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இது இதில் அருமையான மருத்துவ நன்மைகள் இருக்குதுங்க. அதுவும் ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவே வந்து நல்ல நல்ல ஒரு விஷயமா வந்து இருக்கக்கூடியது அப்படின்னா அந்த கொட்டைப்பாக்கு தாங்க. இதை சாப்பிட்றதுனால ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஆண்மை தன்மை வந்து அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.